உங்கள் அபிமான தங்கமயில் இப்போது பரமக்குடி, மதுரை பிபி குளம் மற்றும் பெரம்பலூரில் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீரதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல Vikatan பிளேல. Vikatan ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீரதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சீனியர் அமைச்சர் திண்டுக்கல் i periyaswamy தொடர்பான இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டுங்க. திமுகவுடைய தலைவர்கள் குறிவைக்கப்படுறாங்களா? ஏன் இந்த ரெய்டு? இதனுடைய பின்னணிகள் என்ன? இன்னொரு பக்கம் அதிமுகவை பலகீனப்படுத்த அங்கிருந்து முக்கியமானவங்களை அப்படியே இங்க தூக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சில அசைன்மெண்ட்டுகளை கொடுத்திருக்காரு மு.க. ஸ்டாலின்ங்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் வேற ஒரு ரூட் எடுக்கிறாரு. குறிப்பாக Durai murugan அஸ்திரம் அப்படின்னு கையில் எடுத்து வேறு வகையில தன்னுடைய வியூகங்களை வகுத்துட்டு இருக்காரு எடப்பாடிங்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த ஆடுபுலி ஆட்டம், இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமலாக்கத்துறை ரெய்டு, அமைதி ஐபிக்கு செக், அலர்ட்டான ஆக்டிவ் அமைச்சர்கள், டெல்லி போடும் லாக், சுதாரிக்கும் ஸ்டாலின். திமுகவுடைய மிக முக்கியமானவர், திமுகவுடைய மாநில துணை பொதுச் செயலாளர், ஊரக வளர்ச்சித்துறையுடைய அமைச்சர் திண்டுக்கல் திரு i periyaswamy அவருடைய இடங்கள்ல தான் அதிரடி ரெய்டை தொடங்கியிருக்கு அமலாக்கத்துறைங்க. நம்முடைய நாட்டுடைய சுதந்திர நாள் கொண்டாட்டங்கள்லாம் முடிஞ்ச அடுத்த நாளே ஆகஸ்ட் 16ஆம் தேதி இந்த ரெய்டை தொடங்கிட்டாங்க. அடுத்த நாளே உங்களுடைய ஆட்டத்தை தொடங்கணுமா அப்படின்னு கொதிச்சு போய் குமுறி கொண்டிருக்காங்க அவர் வீட்டின் முன்பு திரண்டிருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள், திமுகவுடைய நிர்வாகிகள், உடன்பிறப்புகள்லாம். i periyaswamy அவருடைய இடங்கள்ல மட்டும் கிடையாது, அவருடைய மகனும் திமுகவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் திண்டுக்கல் மற்றும் பழனி சட்டமன்ற உறுப்பினரான திரு I P Senthilkumar மற்றும் ஐபியுடைய மகள் திருமதி இந்திரா அவர்களுடைய வீடுகள்லையும் அதிரடி ரெய்டை தொடங்கியிருக்கு இடி அமலாக்கத்துறைங்க. சட்டவிரோதமான பண பரிமாற்றம் குறித்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு தான் இந்த சோதனையை நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி இதெல்லாம் கேள்விப்பட்டு தான் எக்கச்சக்கமான தொண்டர்கள்லாம் திரண்டிருக்காங்க. அவங்களுடைய ஆதரவாளர்கள், மத்திய பாதுகாப்பு படை CRPF அவங்களும் அங்க பாதுகாப்புக்கு வெளியில இருந்திருக்காங்க. ஒரு பரபரப்புங்க. இதுல i periyaswamy அவர்கள் மீது ஏற்கனவே வீட்டு வசதித்துறை அமைச்சராக அவர் இருந்தப்ப முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு. கருணாநிதி அவருடைய உதவியாளருக்கு வீடு ஒதுக்கியதுல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு புகார் எழுந்ததுங்க. அந்த வழக்குல இருந்து ஏற்கனவே i periyaswamy விடுதலை ஆகியிருந்த நிலையிலும் மீண்டும் அந்த வழக்கை விசாரணை செய்யணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் தற்போது சட்டவிரோத பண பரிமாற்றம் குறித்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க இடி அமலாக்கத்துறை வட்டாரங்கள்லயும். இங்க மட்டும் இல்ல, சென்னை பசுமை வழிச்சாலையில இருக்கக்கூடிய அமைச்சருடைய வீடு, அப்புறம் சேப்பாக்கம் எம்எல்ஏக்கள் விடுதியில் இருக்கக்கூடிய அவருடைய மகன் அவருடைய அறைகள், இப்படி பல இடங்கள்லயும் இடி அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல ஏற்கனவே பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி அவர் மீதான அமலாக்கத்துறையுடைய விசாரணையின் போது அவருடைய தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய அவருடைய அறைகள்லையும் சோதனையெல்லாம் நடத்தியிருந்தாங்க, குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா தலைமைச் செயலகமும் முழுமையாக போலீசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாரையும் கொண்டு வரப்பட்டதுங்க. இப்படி உச்சக்கட்ட பரபரப்பு இருக்கிற நேரத்துல தான் பரபரப்பை இன்னும் எகிரச் செய்யக்கூடிய வகையில சட்டப்பேரவை செயலாளரான திரு சீனிவாசன் அமலாக்கத்துறையுடைய அதிகாரிகள் மீது திருவல்லிக்கேணி காவல் நிலையத்திலையும் ஒரு புகாரும் கொடுத்திருக்காருங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள் எம்எல்ஏக்கள் விடுதியில அத்துமீறி நுழைஞ்சிருக்காங்க அப்படிங்கறதான் புகாருடைய சாராம்சம். இதை ஒட்டி திருவல்லிக்கேணி போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி kanimozhi அமலாக்கத்துறையுடைய இந்த சோதனைகளை சட்ட ரீதியாக திமுக எதிர்கொள்ளும், திமுகவுடைய அமைச்சர்களை ரெய்டுகள் மூலமாக அச்சுறுத்தலான்னு நினைக்குது ஒன்றிய பாஜக அரசாங்கம், எந்த அச்சுறுத்தலுக்கும் அது குறித்து நாங்க அஞ்ச மாட்டோம், எதிர்கொள்வோம் அப்படின்னு பேசியிருக்காங்க திருமதி kanimozhiங்க. இதுல அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியிலான சோதனை தான் நிகழ்த்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க தரப்புல தகவல்கள் வந்தாலும் கூட திமுக பொறுத்த வரைக்கும் வாண்டடாகவே டெல்லி டார்கெட் செய்து அப்படின்னு உறுதியா நம்புறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சீனியர் அமைச்சரான திண்டுக்கல் திரு i periyaswamy ரொம்ப அமைதியானவர், திமுக மிக முக்கியமான ஒருத்தர். ஏற்கனவே பார்த்தோம்னா பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சராக இருந்தார் முன்பு. இந்த முறை அவருக்கு முக்கியமான துறைகளை கொடுக்கல. இதுல ஐபியோடைய டீம் கொஞ்சம் அப்செட்டா தான் இருந்தாங்க. ஆனாலும் அவர் சீனியரு, அவருடைய உடல்நிலை இப்படி பல விஷயங்களை சொல்லி அப்படியே ஒரு மாதிரி தான் திமுகவும் உள்ள ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அவரும் பெருசா எதுலையுமே தலையீடு செய்யாம அமைதியா அவருடைய வேலையில அவர் பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இடையிலான அந்த இரண்டு அரசாங்கத்துக்கு இடையிலான மோதலும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இங்க நம்ம ஸ்டேட்டை கைப்பற்றுவதற்காக எதையும் செய்ய தயாரா இருப்பாங்க டெல்லி அப்படின்னு பல்வேறு மீட்டிங்கள்லையும் முதலமைச்சர் திரு mkstalin தெரிவிச்சிட்டு இருந்தாரு. இப்ப குறிப்பா பார்த்தோம்னா சமீபத்துல மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தினாரு. அங்கேயும் வாக்கு திருட்டு சம்பந்தமாக நம்ம வாக்காளர்கள் பட்டியல், அதாவது சேர்த்தல், நீக்கம், திருத்தம், அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அதே நேரத்துல முக்கியமான அமைச்சர்களுக்கும் பாஜக அரசாங்கம் எதையும் செய்ய தயாராவாங்க, தேர்தல் நெருங்க நெருங்க நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப இந்த வாக்கு திருட்டு, இந்த வாக்காளர் பட்டியல் குளறுபடிகள்ல திரு ராகுல் காந்தி அவருக்கு நம்ம ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கோம். இந்தியா கூட்டணியில அகில இந்திய அளவுல எதிர்ப்புகள் வலுத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டில இருந்தும் அதிக அளவிலான ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம், கூடுதல் விழிப்புணர்வோடவும் இருக்கும். ஸோ கொஞ்சம் அமைதியா இருந்தவங்க மறுபடியும் அவங்களுடைய அந்த வழக்கமான ஆட்டத்தை ஆடத் தொடங்கலாம், கொஞ்சம் கவனத்தோட இருப்போம், தலைமை பக்கபலமா இருக்கும் அப்படின்னு அலர்ட் கொடுத்திருந்தாரு mkstalin. அதற்கேத்த மாதிரியே இப்ப ஐபி அவருடைய வீடு உள்ளிட்ட பல இடங்கள்லயும் இடி அமலாக்கத்துறை சோதனையும் நடத்திட்டு இருக்குங்க. முன்பு இதே போல சில அமைச்சர்களை டார்கெட் பண்ணாங்க. அதனாலையும் தற்போது அவங்க முன்னாள் அமைச்சர்களாகவும் மாறி இருக்காங்க. திரு செந்தில் பாலாஜி, திரு பொன்முடி, இப்படி சொல்லிட்டே போலாம். இப்ப இன்னும் வேகப்படுத்துறாங்க.
அதுல முக்கியமா திமுகவுடைய பொருளாதார கட்டமைப்பை வலுவாக்கக்கூடியவர்கள், திமுகவுல செல்வாக்காக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பா திண்டுக்கல் சுற்று வட்டார மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கூடுதல் பலமாகவும் வலுவாகவும் ஐபி அவங்களுடைய டீம் இருந்துகிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்களை பாஜக ரொம்ப டார்கெட் பண்றாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு வலுவான வாக்கு வங்கி உருவாகிட்டு இருக்கு. ஸோ அதை வெற்றிகரமான வாக்குகளாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய திட்டம். அதற்கு தடங்களாக ஐபி அவங்களுடைய டீம் இருப்பாங்க, அவங்களுடைய மகனும் இருப்பாங்க. அதற்காகத்தான் அதற்கு ஒரு செக் வைக்கணும். இன்னொரு பக்கம் மாநில துணை பொதுச் செயலாளர் மீது ரெய்டு நடந்துகிட்டு இருக்குன்னா அப்ப அவங்க எந்த அளவுக்கு முறைகேடுகள்ல ஈடுபட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு அந்த பரப்புரையை வலுவாக்கி திமுகவுக்கு எதிராக பாஜகவுக்கு ஆதரவான ஒரு வாக்கு வங்கியும் உருவாக்கலாம் அப்படின்னு பல திட்டமிடல்கள் இருக்கு. அதனாலதான் டெல்லி வாண்டடா இப்படி டார்கெட் பண்ணுது. மேலும் தமிழ்நாட்டுல ஆன்மீக தலைநகரங்களையும் பாஜக டார்கெட் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒரு நகரம் பழனிங்க. ஸோ அந்த பழனி சட்டமன்ற உறுப்பினராக ஐபி செந்தில்குமாரும் இருக்காரு, அவரையும் டார்கெட் பண்றாங்க. ஆனாலும் இந்த ஆட்டத்தை நாங்க புரிஞ்சுதான் இருக்கோம், எதிர்கொள்வோம் அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தை சார்ந்த சில சீனியர் திமுக லீடர்ஸ். இதுல சீனியர் திரு i periyaswamy ரொம்ப அமைதியான அமைச்சர், அவரையே இப்படி டார்கெட் பண்றாங்கன்னா அப்ப ஆக்டிவா செயல்படுற அமைச்சர்களை எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு அலர்ட் மோடுக்கு திரும்பி இருக்காங்க ஏனைய முக்கியமான அமைச்சர்கள். ஸோ டெல்லி வர்சஸ் சென்னைங்கிற அந்த வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போக போக இன்னும் வீரியமாகவும் வெளிப்படலாங்க. இதுல உண்மையிலேயே வாண்டடாக டார்கெட் செய்யப்படுறாங்களா இல்ல உள்ளுக்குள்ளார ஏதாவது முறைகேடு புகார்களும் உண்மையா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் போக போக வெளிச்சத்துக்கு வந்துருங்க. கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வராமலா போயிடும். sengottaiyan thangamani தூண்டில் போடும் mkstalin, Durai murugan ஐ காட்டி கேம் ஆடும் எடப்பாடி. பொதுவாகவேங்க நம்முடைய தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றுல குறிப்பா தேர்தல் நெருங்குகின்ற காலங்கள்ல ஆளுங்கட்சியை நோக்கி மாற்றுக் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான முகங்கள் நகர்வது நம்ம வாடிக்கையா பார்த்துருக்கோங்க. அறிவாலயத்துக்கு சொல்லவே வேணாம். ஏற்கனவே பார்த்தோம்னா திரு SR Parthiban, திரு சந்திரகுமார் இப்படி அடுக்கிட்டே போகலாம். இங்க வந்து செல்வாக்காகவும் அவங்க மாறி இருக்காங்க. இப்ப கூட லேட்டஸ்டா பார்த்தோம்னா அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மக்களவை உறுப்பினருமான திரு அன்வர் ராஜா, முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினரான திரு மைத்ரேயன், இவங்கெல்லாம் அதிமுகவில இருந்து அப்படியே திமுகவுக்கு ஜம்ப் அடிச்சாங்க இல்லையா, தாவுனாங்க இல்லையா. இந்த லிஸ்ட்டை அதிகரிக்கணும் அப்படின்னு பக்காவா ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்கு அறிவாலயம் அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ்ங்க. சரிங்க, ஏன் இந்த அசைன்மெண்ட் அப்படின்னு பார்த்தா அதிமுக வலுவா இருந்துட்டு இருக்கு, அதை வீக் ஆக்குனா எங்களுடைய டார்கெட் 200 சக்சஸா மாறும் அப்படின்னு காரணம் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு mkstalin சமீபத்துல மேற்கு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்றார் இல்லையா? அப்ப அதிமுகவுடைய தோல்விங்கிறது மேற்கு மண்டலங்கள்ல இருந்து, மேற்கு மாவட்டங்கள்ல இருந்து, கொங்கு மண்டலத்துல இருந்து தொடங்குங்க அப்படின்னு அடிச்சு பேசினார் இல்லையா? சோ இந்த சீக்ரெட் ஸ்கெட்சையும் அதே மேற்கு மண்டலத்துல இருந்தும் தொடங்குறோம் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அந்த லிஸ்ட்ல முக்கியமாக இருக்கக்கூடிய முதல் 2 பேர்னு பார்த்தோம்னா, சீனியர் மாஜி அமைச்சரான திரு sengottaiyan, மற்றொருவர் திரு thangamani. என்னங்க சொல்றீங்க? அதிமுகவுடைய ஆட்சியில மணியான அமைச்சர்கள், அப்போதைய முதலமைச்சருக்கு ரைட் லெப்டா இருந்தவர்கள் அப்படின்லாம் பெயர் பெற்ற திரு தங்கமணியா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் போன ஆட்சி இல்லைங்க, இந்த ஆட்சியில காட்சியே மாறிடுச்சுங்க அப்படிங்கிறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய குட் புக்ல இடம் பிடிச்சவர்களாகத்தான் முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, திரு thangamani இருந்தாங்க. இதுல சமீப காலமாக திரு thangamani அவர் மீது சில அதிருப்திகள்லாம் இருக்கு அதிமுகவுடைய தலைமைக்கும். அதாவது பெருசா எந்த இடத்திலும் லைம் லைட்ல அதிகமா thangamani அவர் வரல, எடப்பாடியோடு க்ளோஸாக பெருசா பயணிக்கல, ஒரு பனிப்போர் ஓடிக்கிட்டு இருக்கு என்கிற டாக் அதிகமா இருக்குங்க. இதையே காரணமா வச்சு இந்த பக்கம் தூண்டில் போடவும் சில பிளான்கள் ஓடுனதுங்க. ஆனா இதெல்லாம் மறுக்கிற மாதிரி தான் அதிமுகங்கிறது என்னுடைய உயிர் மூச்சுங்க, சில அரசியல் எதிரிகள் தவறான தகவல்களை வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க, நான் இறந்தாலும் என் மீது அதிமுக கொடியை போர்த்தினாலே போதுங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமாகவே இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தாரு மாஜி அமைச்சரான திரு தங்கமணிங்க. ஆனாலும் கூட உள்ளுக்குள்ளார சலசலப்புகள் இல்லாம இல்ல. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் திமுக தீவிரமா தூண்டில் போட்டு காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான சீனியரான திரு sengottaiyan, முன்னாள் முதலமைச்சர் மறைந்த எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலிருந்தே அவரோடு பயணிச்சிட்டு இருந்தவர். முதல் பொது தேர்தல்லையே அதிமுக போட்டியிட்ட தேர்தல்லையே சத்தியிலிருந்து எம்எல்ஏ ஆனவர், மேற்கு மண்டலத்துல முக்கியமானவர். இன்னும் சொல்ல போனா திரு எடப்பாடிக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்ததுல sengottaiyan அவருடைய பங்கு இருக்கு ஆரம்ப காலகட்டங்கள்ல. அப்புறம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சவர். அவங்களுக்கு பின்னாடி sengottaiyan தான் சிஎம்மா வருவாரு அப்படின்லாம் ஒரு டாக் இருந்தது. ஆனா வரலாறு நம்ம நினைச்ச மாதிரிலாம் எழுதப்படாது இல்லையா? அதனால என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு எடப்பாடி அவர்களுடைய டீம்ல முக்கியமானவராகத்தான் sengottaiyan இருக்காரு. ஆனாலும் sengottaiyan வெர்சஸ் எடப்பாடின்னு அவ்வப்போது சலசலப்புகள், பஞ்சாயத்துகள் பட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்புறம் சமாதானம், சண்டை, சமாதானம்னு இப்படி காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும். இதுல sengottaiyan அவர்கள் டெல்லியை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்காரு. டெல்லி அவரை காட்டியும் எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர அப்பப்ப அவரை பயன்படுத்திக்கிட்டே இருக்கு. ஆனாலும் டெல்லியும் sengottaiyan எதிர்பார்த்ததை எதுவுமே பெருசா செஞ்சு கொடுக்கல. ஒரு கட்டத்துல எடப்பாடிக்கு பயம் காட்டுறதுக்கு தான் sengottaiyan ஐ பயன்படுத்திட்டு இருக்காங்களோ அப்படின்னும் அவங்களுடைய டீம் கருத தொடங்கினாங்க. இதெல்லாம் ஸ்மெல் பண்ணிட்டு தான் அவரை இந்த பக்கம் திராவிட கட்சி பக்கமே கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னும் அந்த வளைவிருக்கும் படலமும் அரங்கேறியது. இதுல thangamani ஆகட்டும் sengottaiyan ஆகட்டும் அவங்க அதிமுகவில் உறுதியா இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் sengottaiyan எடப்பாடி அவரோட நெருக்கமா இல்லாம இருக்கிறதே ஒரு வகையில தங்களுக்கான லாபம். ஏன்னா அவரு வெறும் அவருடைய தொகுதிக்குள்ளார சுருங்கிடுவாரு, மற்ற இடங்கள்ல பெருசா கவனிக்க மாட்டாரு. அது திமுக பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலத்தை கைப்பற்ற வசதியா இருக்கும். அதனால ஒரு வகையில அவர் அமைதியா இருக்கிறதும் பாசிட்டிவ் தான் அப்படின்னு கணக்கு போடுறாங்க அறிவாலய தலைமை. அடுத்தடுத்து இந்த அசைன்மெண்ட்டுகளை பல மாஜிக்களை நோக்கி விரிவாக்கம் செய்யவும் திட்டமிட்டிருக்கு அறிவாலயம். இப்ப லேட்டஸ்டா கூட கார்ல ஏற வந்தவரை முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜுவை அண்ணே வேற கார்ல வாங்கண்ணே அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டாருல்ல எடப்பாடி. இன்னொரு பக்கம் மாநிலங்களவை எம்பி, முன்னாள் அமைச்சர், மிக முக்கியமான அரசியல் அனுபவம் மிக்கவர் திரு thambi durai அவரு மைக் பிடிச்சு பேச வந்தப்ப தடுத்தாரு எடப்பாடி லேட்டஸ்டாக. இந்த ரெண்டு விஷயத்தையும் கையில எடுத்துக்கிட்டு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரும் கூட இதெல்லாம் அவமானப்படுத்தக்கூடிய ஒண்ணுங்க, தலைமை பண்பே இல்லாதவர் தாங்க பழனிசாமி, தான் மட்டும்தான் கட்சின்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு இதான் சாக்குன்னு போட்டு அட்டாக் பண்ண தொடங்கியிருக்காரு திரு OPS. அதனால இப்படி அதிருப்தியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தன் பக்கம் அப்படியே கூட்டிட்டு வந்துடணும், இல்லைனாலும் எடப்பாடியோடு நெருக்கமா அவங்க உணர்வுபூர்வமா பயணிக்காத மாதிரி ஏதோ கடமைக்கு கட்சியில இருக்கோன்னு அவங்க செயல்பட்டா கூட போதும், நமக்கு லாபம் தான் அப்படின்னு கணக்கு போட்டு இந்த அசைன்மெண்ட்டை இன்னும் விஸ்வரூப வேகத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு அறிவாலய தலைமை அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச உடன்பிறப்புகள். ஸ்டாலினுடைய இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தான் போற இடங்கள்லாம் வாரிசு அரசியல் தான் திமுக, கட்சிக்காக உழைத்து கொண்டு இருக்கின்ற சீனியரான திரு Durai murugan அவரையே பெருசா மதிக்கிறதுல ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு பரப்புரை முழுக்க பேசிக்கிட்டே இருக்காரு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி. ஆக மொத்தத்துல சுவாரஸ்யத்தையும் பரபரப்பையும் பத்த வச்சுக்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு இடையிலான கேம்ங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. சமகால அரசியல் காட்சிகள்லாம் பார்த்தா நாற்காலியை காப்பாத்திக்கிட்டா போதும்னு நினைச்சு செயல்படுறாங்களோ என்னவோ, மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஓகே, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்துல மிக முக்கியமான இந்திய அரசியல் தலைவர்கள்ல ஒருவரான திரு இல கணேசன் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர நாளிலேயே இந்த மண்ணை விட்டு மறைஞ்சிருக்காருங்க. தஞ்சாவூரை சேர்ந்தவர், RSS உடைய பிரச்சாரகராகவும் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினவர், அப்புறம் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவராகவும் மாறியவர். 2 முறை 2009, 2014 தென் சென்னை மக்களவை தேர்தலில் போட்டிட்டு தோல்வி அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் மத்திய பிரதேசத்துல இருந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும் தேர்வானவர். மணிப்பூர், நாகாலாந்து மாநிலங்களுடைய ஆளுநராகவும் அவர் செயல்பட்டவர். அரசியல மிக மிக முக்கியமானவர். இன்னும் சொல்ல போனா முன்னாள் பிரதமரான மறைந்த திரு வாஜ்பாய் அவரோடு நெருக்கமானவர், குட் புக்ல இடம் பிடிச்சவர், பெரும் அரசியல் அனுபவம் கொண்டவர் தாங்க இலகணேசன் ஐயா. தனிப்பட்ட வகையில அவரோடு எனக்கும் சில நினைவுகள் இருக்குங்க. ஒரு 6 ஆண்டுகள் இருக்கும். அவரை சென்னையில தான் கமலாலயத்துல நேர்காணல் செஞ்சேன். அப்ப நிறைவா ஒரு கேள்விங்க ஐயா அப்படின்னு கேட்க, கேளுங்க கேளுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அந்த கேள்வி கேட்ட உடனே அவர் சொன்ன பதில் சூப்பரா இருந்தது. அதனால மறுபடியும் இன்னொரு கேள்வியை நான் கேட்க, நிறைவாகன்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்கக்கூடாதுல்ல, அப்ப நான் சொன்னது நிறைவாக இல்லையோ, மன நிறைவாக இல்லையோ அப்படின்னு வேடிக்கையா கேட்டாருங்க. எதிர்கருத்துக்கள் எப்படியான கருத்துக்கள் இருந்தாலும் அதை பர்சனலா எடுத்துக்காம அந்த கருத்துக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர் தான் ஐயா இலகணேசன் அவர்கள். அவருடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஓர் நற்செய்தி, உங்களின் அபிமான தங்கமயில் இப்போது பரமக்குடி, மதுரை பிபி குளம் மற்றும் பெரம்பலூரில் கோலாகல ஆரம்பம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி 3 புதிய கிளைகளின் திறப்பு விழா கொண்டாட்டம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க. முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல Vikatan பிளேல. Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.